ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி நம்ம ஒரு மார்னிங் vlog பார்க்கலாங்க. நிறைய பேருக்கு வந்துட்டு இந்த மார்கழி மாதம் அப்படின்னு ஸ்டார்ட் ஆயாச்சுனாலே விநாயகருக்கு வந்து தண்ணி ஊற்றுறது, அதுக்கப்புறம் சுற்றியும் கோயில் இருந்தால் நிறைய வந்து பாடலெல்லாம் போட்டு எழுப்பி விட்ருவாங்க. எங்கள் ஊர்லேயும் அப்படிதாங்க, நாலு மணிலேருந்தே பாடு பாட்டு வந்து போட்டுருவாங்க. சுற்றியும் கோயில், எல்லா கோயிலேருந்தும் பாட்டு சத்தம் கேட்கும். நாங்கள் வந்து இன்றைக்கி ஒரு ஃபைவ் தேர்ட்டி போல் தாங்க எந்திரிச்சோம். எந்திரிச்சு கீழே வாசலெல்லாம் கூட்டி கோலம் போட்டு மேலே வர்றப்போ ஆறு மணி ஆயிடுச்சு. வந்ததுக்கப்புறம் தான் ப்ரஷ் பண்ணிகிட்டு இருந்தேன். ப்ரஷ் பண்ணதுக்கப்புறமா நேற்று நைட்டு கழுகி வச்ச பாத்திரத்தெல்லாம் எடுத்து அதை அந்த இடத்துல அடுக்கி வச்சுட்டு இருந்தாங்க. எப்போவுமே அந்த நாளோட வேலை தொடங்குறதுக்கு முன்னாடி ப்ரீவியஸாக இருக்கக்கூடிய ஒர்க்கை நம்ம முடிச்சுட்டு ஸ்டார்ட் பண்ணோம்னா நமக்கு வந்து சீக்கிரமாக வந்து வேலை முடிகிற மாதிரி இருக்கும். இல்லாட்டி எச்சா சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி சிங்கில் இருக்க பாத்திரம் எல்லாம் எப்போவுமே க்ளீன் பண்ணி வச்சுட்டு படுத்து பழகுங்க. அதுக்கப்புறமா என்ன பண்ணியிருந்தேன்னா டீ வச்சுட்டு இருந்தேன். நான் எப்போ சொல்கிற மாதிரி நம்ம ஒன்று நினச்சோம்னா கடவுள் ஒன்று நடத்துவாருங்கிற மாதிரி நான் கரெக்டாக வீடியோ ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தோன்னே கரண்ட்டு போயிடுச்சுங்க. யூபிஎஸ் லைட்டில் தான் எடுத்துகிட்டு இருந்தேன். அப்புறம் பாதி ஆக ஆக அப்புறம் அப்படியே கரண்ட் வந்துருச்சு. எப்போவுமே மார்னிங் வந்துட்டு ஹாட் வாட்டர் குடிச்சிட்டு தான் வந்துட்டு டீ குடிப்போம். ஸோ கெட்டிலில் வந்து ஃபஸ்ட்டு தண்ணி வச்சு விட்டுட்டேன். தென் டீயுமே சூடாயிட்டு இருந்துச்சுங்க. நான் காலையில் தண்ணி குடிக்கிறதுக்கு முன்னாடி அதுக்குள்ளே கொஞ்சமாக பட்டை இருக்குது இல்லைங்களா, அதை வந்து நுணுக்கி பவுட்ரு பண்ணி போட்டு இந்த மாதிரி ஒரு கிளாஸ் ஃபுல்லாக வார்ம் வாட்டர் குடிப்பேன். அது வந்து வெயிட் லாஸ்க்கு பயங்கரமாக சப்போர்ட் பண்ணும். நான் உங்களுக்கு கண்டிப்பாக நான் நினைக்கிற ஐடியல் வெயிட் ரீச் ஆனோடனே நான் உங்களுக்கு வந்து ஃபுல் என்னோடய ஜேர்னியும் ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா டீ வச்சுருந்தாங்க. குட்டீஸ்க்கு எப்போவுமே மார்னிங் எழுந்திரிச்சோடனே கூழ் கலக்கி கொடுத்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா அவங்க எதுவுமே பால் ஐட்டமே டைரி ஐட்டமே சாப்பிடாம ஸ்டாப் பண்ணிட்டாங்க ஒரு ஸ்டேஜில். அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா டீ காஃபினா ஓகே அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்து இப்போவுமே டீ காஃபி குடிப்பாங்க. பட் மோர் தென் that வேறு எதுவுமே சாப்பிட மாட்டாங்க. பாப்பா அதுவுமே குடிக்க மாட்டாங்க. நான், மாமா, தம்பி மூணு பேர் மட்டும்தான் டீ குடிச்சிட்ருக்கோம் இப்போதைக்கு. தம்பியுமே ஹாஸ்டலில் இருக்கப்போ பார்த்துட்டிங்கன்னா டீ குடிக்கிறது இல்லையா, ஏன் தெரியல. ஒரு ஸ்டேஜ் வரப்போ குழந்தைங்க வந்து ஃபுல்லாக டோட்டலாக அதை வந்து ஸ்டாப் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறமா விநாயகரை பார்க்க தண்ணி ஊற்றிட்டு வரேன்னு சொல்லிட்டு பாப்பா ரெடி ஆகிட்டு இருந்தா. காலையில் எழுந்திரிச்சோடனே தலைக்கு குளிக்க வைக்கிறது இல்லைங்க, ஏன்னா பனியாக இருக்கனால எப்பவும் போல் ஆஃப்டர்நூனில் ஒரு டைமில் தான் வந்துட்டு தலைக்கு ஊற்றிக்கிறது. மேல் மட்டும் கழுவிக்குவா. எனக்கு வந்து இப்போ கோயிலுக்கு போக முடியாதுங்கிறனால பாப்பா மட்டும் போயிட்டுருக்கா இந்த ஒரு வாரமாக. முடி வந்து கேட்டிருந்தீங்க வெட்டி விட்டுட்டீங்களா அப்படின்ட்டு. இல்லைப்பா, அப்படியே வளர்த்திட்டு தான் இருக்கோம். நிறைய சிஸ்டர் இதை கேட்டிருந்தீங்க, பாப்பாவுக்கு முடி வெட்டிட்டீங்களா வெட்டிட்டீங்களா? இல்லைங்க, வெட்டலை. அவளுக்கு வந்து வெட்டணும்னு ஆசையாக இருக்குது. பட் வந்து வெட்டுறதுக்கு எங்களுக்கு மனசு வர மாட்டேங்குது.
நல்ல ஹேர் க்ரோத் இருக்குது பாப்பாவுக்கு. அதே மாதிரி ஸ்ட்ரைட்னிங் பண்ணியிருக்கீங்களான்னு கேட்டிருந்தீங்க. இல்லைங்க, அவளோட நேச்சுரல் ஹேரே வந்து ஸ்ட்ரைட்டாக தான் இருக்கும். நான் வந்து பேக்கெல்லாம் யூஸ் பண்ணுவேன். எனக்குமே நான் குழந்தையா இருக்கப்போ இந்த மாதிரி தான் ஹேர் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், திக்னஸும் அதிகமாக இருக்கும். இப்படி ஒரு கையில் ஹோல்ட் பண்ணால் ஹோல்டே பண்ண முடியாது. ஒத்த ஜடை போட்டால் அசிங்கமாக இருக்கும்னு சொல்லி எப்போவுமே எனக்கு வந்து ரெண்டு ஜடை தான் பின்னி விடுவாங்க. பாப்பாக்குமே இப்போ அப்படி தாங்க இருக்குது. ஒத்த ஜடை பின்னோம்னா ரொம்ப முறமாட்டம் இருக்குது. அவளுக்குமே அது வந்து பிடிக்கிறது இல்லை. எனக்கு ரெண்டு ஜடை பின்னி விடுங்க, இல்லாட்டி வந்துட்டு ஃப்ரெஞ்ச் ஃப்ளீட் மாதிரி பின்னி விட்டோம்னா அது கொஞ்சம் தின்னாக காட்டுது, லென்த்தாக காட்டும் ஜடையை. அந்த மாதிரி பின்னி கொடுத்துறது. அதுக்கப்புறமா மேடம் வந்து தீபம் பருத்திக்கிட்டு இருந்தாங்க. அவளுக்கு ஹைட் எட்டாதுங்கிறனால இந்த மாதிரி சோஃபாவில் ஏறி பருத்துறாங்க. ஃபஸ்ட்டெல்லாம் வந்து குட்டி சேர் இழுத்து போட்டு பருத்தி வைப்பா. அப்படி இப்போ வந்து சோஃபாவை இழுத்து வச்சு தீபம் பருத்திட்டு அதுக்கப்புறமா வந்து விநாயகர் கோயிலுக்கு தண்ணி கொண்டு போகிறாங்க. கண்டிப்பாக இந்த பழக்கத்தெல்லாம் வந்து குழந்தைகளுக்கு வந்து பழக்கி கொடுங்க. சயின்டிஃபிக்கான உண்மை என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, மார்னிங் ஹவர்ஸில் கிடைக்கக்கூடிய அந்த ப்ரீஸை வந்து நம்ம வந்து சுவாசிக்கணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் வந்துட்டு இந்த மாதிரி பழக்கங்களை வந்து குழந்தைகளுக்கு சின்னதுலேருந்தே பழக்கி கொடுக்க சொல்கிறாங்க. இதோட பிரதிபலன் என்னென்னா, ஏர்லி மார்னிங் எந்திரிச்சு பழகிக்குவாங்க. இப்போ மார்னிங் அவங்க வந்து ஒரு ஃபைவ் ஓ கிளாக் எந்திரிச்சு குளிச்சு ரெடி ஆகிறப்போ அவங்க மைண்டுமே பயங்கர ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அந்த டைமில் அவங்கள படிக்க வச்சிங்கன்னா நல்லா பதியும். நான் வந்து பாப்பாவுக்கு வந்து இப்படி தான் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அதே மாதிரி நம்மளோட சூழ்நிலைகளும் இருக்குங்க. ஒரு சில டைம்ஸில் நம்மளால் வந்துட்டு இதெல்லாம் ஃபாலோ பண்ண முடியலன்னா அதுவுமே தப்பெல்லாம் கிடையவே கிடையாது. அதையுமே சிலவங்க வந்து மென்ஷன் பண்ணுறீங்க, இது உங்களால் பண்ண முடியுது, எங்களால் பண்ண முடியல, அப்போ நாங்கள் பண்ணலன்னா அப்படின்னா அப்படின்னு ஒரு கொஸ்டின் மார்க்கோட நிறுத்துறீங்க. அந்த கொஸ்டின் மார்க்குக்கு என்ன அர்த்தம்னு எனக்கு தெரியல. இதெல்லாம் பண்ணணும்னு கம்பல்சரியும் கிடையாது, இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு கம்பல்சரியும் கிடையாது. அது அவங்க அவங்களோட லைஃப் ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து மாற்றிக்கலாம். சிலவங்களுக்கு இதெல்லாம் பிடிக்கும், எனக்கு ஃபாலோ பண்ண பிடிக்கும்னா கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இல்லை நான் இதெல்லாம் பண்ண மாட்டேன் அப்படின்னா அதுவுமே உங்களோட இஷ்டம்தான். நீங்கள் எப்படி வந்து க்ரோன் அப் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அப்படி உங்கள் கிட்ஸை நீங்கள் க்ரோன் அப் பண்ணலாம், தப்பே கிடையாது. இதில் இப்படி தான் இருக்கணும்னு எந்த நெறிமுறையுமே இல்லவே இல்லைங்க. நான் அப்படி தான் நினைப்பேன். ஏன்னா ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு ஃபார்மேட்டில் வந்து க்ரோன் அப் பண்ணுவோம். அதுக்காக இந்த குழந்தையெல்லாம் சிறந்த குழந்தை, அந்த குழந்தையெல்லாம் நல்லா இல்லாத குழந்தைனால எதுவுமே கிடையாதுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே ஈக்குவல் தான். அப்படி தான் நான் எப்போவுமே யோசிப்பேன். அதே மாதிரி சில டாக்ஸிக்கான பீப்புள்ஸ் இருக்காங்க. நாங்கள் பொழைச்சாலும் தப்பு, நம்ம பொழைக்கலனாலும் தப்பு. இந்த மாதிரி ஏன் நான் சொல்கிறேன்னா, எனக்கு தெரிஞ்சு இப்போ சில நான் வந்து நிறைய மனிதர்களை சந்திச்சதில் ரொம்ப டாக்ஸிக்கான பீப்புள்ஸையுமே நான் மீட் பண்ணி வந்தேன். அப்போ எனக்கு ரொம்ப ஹர்ட்டிங்காக இருந்துச்சு. என்னடா இது, என்னதாண்டா உங்களுக்கு வேணும், நான் வாழ்ந்தாலும் உங்களுக்கு குத்துது, நான் வாழலைனாலும் உங்களுக்கு குத்துதா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. நீ நல்லா இருக்கியா, இவ்வளோ நல்லா இருக்கியா அப்படின்னும் கேட்குறாங்க. சரி ஓகே, நம்ம ஓகே பெட்டராக இருக்கோம் அப்படின்னு காமிச்சோம்னா, இவ்வளோ நல்லா இருக்கியா என்ன நீ அப்படின்னு கேட்குறாங்க. அதே சமயம் சரி நம்மக்கிட்ட இல்லை, நாங்கள் இந்த மாதிரி சோகமான நிலமையில இருக்கோம் அப்படின்னு காமிச்சா நீங்கள் வந்து இப்படியா இருக்கு, ஐயோ உனக்கு இப்படி நடக்குதாப்பா, இப்படியாப்பா இருக்கும் உன் லைஃபு அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ இவங்க என்ன நினைக்கிறாங்க? இவங்க இவங்க பார்க்குறப்பெல்லாம் நம்ம வந்து ஒன்று கஷ்டத்துலேயே இருக்கணும், இவங்கள விட நம்ம வந்து வளர்ந்துட்டோம்னா அது தப்புன்னு நமக்கு மென்ஷன் பண்ணுறாங்களோ அப்படிங்கிறது எனக்கு சில டைம்ஸ் தோணுதுங்க. அந்த மாதிரியான டாக்ஸிக்கான பீப்புள்ஸை வந்து தயவு செஞ்சு உங்கள் லைஃப்லேருந்து அவாய்ட் பண்ணிடுங்க. அவங்க இருக்கிறதும் ஒன்று தான், இல்லாமல் இருக்கிறதும் ஒன்று தான். நான் அப்படி தான், என்னை யார் வந்து தூக்கி பேசினாலும் அவங்கள வந்து நான் வந்து என் மைண்ட் செட்குள்ளே வச்சுக்க மாட்டேன். யார் என்னை தாழ்த்தி பேசினாலும் நான் மைண்ட் செட்டில் வச்சுக்க மாட்டேன். ஏன்னா இவங்க பேசுகிறவங்க யாரும் நம்ம கூட வரப்போகிறதில்ல. நம்ம லைஃப்பை நமக்கு பிடிச்ச மாதிரி நல்லபடியாக கொண்டு போகலாம். ஏன்னா மற்ற ஒருத்தருக்காக நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த கோல்டன் டைம்ஸை நம்ம மிஸ் பண்ண வேண்டாம். சிலவங்க இருக்காங்க, இவங்க ஹாப்பியாக இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சிட்டாலே நம்மளை எந்த இடத்துல ட்ரிகர் பண்ணால் நம்ம வந்து ஃபைட் பண்ணுவோமோ அந்த இடத்த கரெக்டாக ட்ரிகர் பண்ணி விட்டுட்டு ஒன்றுமே செய்யாதவங்க மாதிரி அமைதியாக இருந்துப்பாங்க. அந்த மாதிரி பீப்புள்ஸ் உங்களுக்கு பார்த்தோன்னே தெரியும் இல்லையா? அவங்க கிட்டேருந்து தயவு செஞ்சு தூரமாக இருந்துக்கோங்க. இந்த மாதிரி ஜென்மங்களும் இந்த உலகத்தில் நம்ம கூடயே ட்ராவல் பண்ணுதுங்க. அதை நம்ம வந்து அவாய்டும் பண்ண முடியாது, அதுக்காக கூட தூக்கி வச்சுட்டு சுத்தவும் முடியாது. அது பட்டும் படாமல் ஹாய் பாயோட நிறுத்திக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். இப்போ எப்போவுமே மார்னிங் நம்ம ஏர்லியராக எழுந்திரிச்சிட்டோம்னா சீக்கிரமாகவே பசிக்கும் இல்லைங்களா? அதே மாதிரி தான் என்னோடய குட்டீஸ்க்குமே ஃபைவ் ஓ கிளாக் எந்திரிக்கிறதுனால அந்த எயிட் ஓ கிளாக் எப்போ ஸ்கூல் டைமுக்கு பசி வந்துடும் பாப்பாவுக்கு. கோயிலுக்கு போயிட்டு உள்ளே வந்தோடனே என்னம்மா சாப்பாடு என்னம்மா சாப்பாடுன்னு தான் ஃபஸ்ட்டு கேட்பா. அதனால இன்றைக்கி வந்து இட்லி மாவு அரைச்சி வச்சுருந்தேன். இட்லி ஊற்றி வச்சுட்டு தொட்டுக்கறக்கு வந்து பீட்ரூட் சட்னி செஞ்சுருந்தாங்க. பீட்ரூட் சட்னி ரொம்ப ஈஸியாக ஒரு கை கடலப்பருப்பு, ஒரே ஒரு கை உளுந்து பருப்பு போட்டுட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. அது நல்லா வறுத்ததுக்கப்புறமா ஒரு ம மூணு வரமிளகா, ஒரே ஒரு பூண்டு, கொஞ்சமாக புளி, இது கூட நம்ம வெட்டி வச்சுருக்க பீட்ரூட் தோல் எடுத்துகிட்டு பீட்ரூட்டை வந்து போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது கூட தேவைக்கேற்ப உப்பு போட்டு ஆற வச்சு அரைச்சிட்டோம்னா நம்மளோட பீட்ரூட் சட்னி ரெடி. கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். இது இட்லி தோசை ரெண்டுக்குமே நம்ம தொட்டு சாப்பிட்லாம். ரெண்டுக்குமே அல்டிமேட்டான காம்பினேஷனாக இருக்கும். இதை விட சூடான சாப்பாடு வச்சு இது கொஞ்சமாக போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா இன்னுமே சூப்பராக இருக்கும். தண்ணி நிறைய விட்டுற வேண்டாம். காயில் இருக்க தண்ணி கூட லைட்டாக தண்ணி சேர்த்து அரைச்சிங்கன்னா நல்லா கெட்டியாக கிடைக்கும். அப்படி அரைச்சிங்கன்னா தோசைக்கு வந்து சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதெல்லாம் செஞ்சு கொடுக்குறப்போ டைம் பார்த்துட்டிங்கன்னா எயிட் தேர்ட்டி தான் ஆயிடுந்துச்சு. இவங்க சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. எனக்கு கொஞ்சம் ப்ளம் கேக் ஆர்டர்ஸ் இருந்துச்சுங்க. ஸோ அதெல்லாம் பேக் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணி ரெடி பண்ணிவிட்டு டெலிவரி கொடுக்குறக்காக நானும் தம்பியும் போயிருந்தோம். அங்கே போய் டெலிவரி எல்லாம் கொடுத்துட்டு ரிட்டன் வரப்போ பாப்பா தம்பி ரெண்டு பேருமே வந்து ரொம்ப நாளாக வந்துட்டு எங்களுக்கு வந்து மீன் வாங்கி கொடுங்க, நான் வளர்த்தணும் வளர்த்தணுன்ட்டே இருந்தாங்க. சரின்னு சொல்லி ஒரு ஃபிஷ் அக்வாரியம் ஷாப்புக்கு போயிட்டு அங்கே வந்துட்டு கொஞ்சம் ஃபிஷ்ஷஸ் எல்லாம் வாங்கியிருக்காங்க. அதெல்லாம் அவங்களே வந்து நாங்கள் ரிவீல் பண்ணிக்கிறோம், நீ என்ன ஃபிஷ் வாங்கணும் சொல்லாதம்மா சொல்லாதம்மா அப்படின்னாங்க. சரி ஓகே, அவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு கிஃப்ட் பண்ணுறக்கும் சில ஃபிஷ்ஷெல்லாம் வாங்கினாங்க. எல்லாமே வாங்கிட்டு டைம் பார்த்துட்டிங்கன்னா டூ தேர்ட்டி கிட்ட ஆயிடுச்சுங்க. சரி இன்னி வந்து சமைச்சு சாப்பிட்றதுக்கு லேட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துலேயே எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஹேஷ்டாக் பீஸான்னு சொல்லி ஒரு ஷாப் ஒன்று இருந்துச்சு. அங்கே வந்து சாப்பிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு போனோடனே வந்து பாப் இது பேபிகார்னில் வந்து ஃப்ரைஸ் சாப்பிட்டோம். தென் அதுக்கப்புறம் பீஸா சாப்பிட்டோம். இது வந்து என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா சாப்பிட்டு வீட்டுக்கு வந்து ரெஸ்ட் எடுத்தாச்சு. ஈவினிங் வந்து சுண்டல் தாளிச்சது. இந்த சுண்டல் வந்து நாங்கள் ஆக்சுவலாக குழம்பு வைக்கலான்னு ஊற வச்சுருந்தாங்க. அதை மத்தியானம் வெளியே சாப்பிட்டதுனால அந்த சுண்டல் அப்படியே மீதி ஆயிடுச்சு. ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு அதை தாளித்து கொடுத்தாச்சு. தாளித்து கொடுத்துட்டு எங்கே கிளம்பி போகணுன்னு பார்த்தீங்கன்னா தம்பிக்கு ட்ரெஸ் எடுக்கலான்னு போனோம். ஏன்னா தம்பி வந்து இப்போ ஹோஸ் ஹாஸ்டல் போனதுக்கப்புறம் ரொம்ப லீன் ஆகிட்டாப்புல. பழைய டிஷர்ட் எல்லாம் போட்டால் டிஷர்ட்குள்ளே காணாமல் ஒளிஞ்சுக்கிறான். அதுதான் தம்பி சொல்லிகிட்டே இருந்தான், எனக்கு டிஷர்ட்லாம் பெருசாக இருக்குது, எனக்கு வேறு டிஷர்ட்ஸ் எடுத்து கொடுங்க அப்படின்னா. சரின்னு சொல்லி இதுதான் லாங் லீவ் அவர் வந்திருக்காருன்னு சொல்லி கூப்பிட்டு போய் டிஷர்ட்ஸ் ப பர்ச்சேஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்போது ஒரு ஒரு டிஷர்ட்டாக பார்த்து பார்த்து போட்டு போட்டு கழட்டி அண்ணனும் தங்கச்சியும் டிஸ்கஸ் பண்ணி அப்புறம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒன் ஹவர் இந்த ஷாப்லேயே தாங்க இருந்தோம். இதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு எங்கே நேராக போகணுன்னு பார்த்துட்டிங்கன்னா சாந்தி கஸ்ன்னு சொல்லிட்டு எங்கள் வீ ஏரியா பக்கத்தில் ஒரு இடம் இருக்குங்க, குழந்தைகளுக்கு சில்ட்ரன்ஸ் பார்க் மாதிரி. அங்கே போயிட்டு விளையாடலாம், ரொம்ப நாள் ஆச்சுமா அங்கே போயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு போனால் கடைசியில் என்னோடய பையன் வந்து விளையாடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. நான் சொன்னேன், டேய் நீ பெரிய பையன் ஆகிட்டடா, நீ இதெல்லாம் விளையாடக்கூடாது அப்படின்னா இல்லவே இல்லைன்னு சாதிச்சான். கடைசியில் அவன் போய் ஏறணுன்னு விசில் அடித்து இறங்குங்க இறங்குங்க, குழந்தைங்க டுவெல் இயர்ஸ் வரைக்கும் தான் விளையாடணும் அப்படின்ட்டாங்க. பாவம் ரொம்ப நேரம் சும்மா உட்காந்துருந்தா. பாப்பா தான் ரொம்ப எல்லா கேம்ஸும் திருப்பி விளையாண்டா. இங்கே போய் கிட்டத்தட்ட த்ரீ டு ஃபோர் இயர்ஸ் ஆயிடுச்சுங்க. கொரோனாக்கு முன்னாடி நான் கூப்பிட்டு போனது, அதுக்கப்புறம் நான் கூப்பிட்டே போகலை. இந்த தடவை ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணாங்களேன்னு கூப்பிட்டு போயிருந்தேன். ஒரு அளவுக்கு ரஷ்ஷாக இருந்துச்சுங்க. ஸ்கூல் லீவுங்கனால கிட்ஸ் அங்கங்கே நிறையா பேர் வந்திருந்தாங்க. ஸோ அங்கெல்லாம் விளையாண்டுட்டு பாப்பாவோட ஸ்கூல் மேட்ஸுமே இருந்தாங்க. அவங்களெல்லாம் பார்த்து பேசிட்டு தென் வீட்டுக்கு வந்தோடனே ரெஃப்ரெஷ் ஆகிட்டு இருந்தாங்க ரெண்டு பேரும். நைட் டின்னருக்கு சேவை வாங்கிட்டு வந்து தக்காளி சேவையும் ஸ்வீட்டும் செஞ்சாச்சுங்க. சாப்பிட்டு அவங்க ரெண்டு பேரும் படுத்துட்டாங்க. ஸ்கூல் லீவுங்கிறனால ரெண்டு பேரும் செம்ம விளையாட்டு, டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் ஓடி பிடிச்சி விளையாண்டுட்டு இருக்காங்க. ஒரு பெரிய ரிலீ ரிலாக்ஸ் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா ரெண்டு பேர்த்துக்கும் மொபைல் கொடுக்கறதில்ல. அதனால ரெண்டு பேரும் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் நிறையா பண்ணுறாங்க. தம்பியுமே ஹாஸ்டல்லேருந்து வந்திருக்கனால விளையாடுறதுக்கு தான் நிறைய இன்ட்ரெஸ்ட் காட்டுறான். அதுக்கப்புறமா நாங்கள் சாப்பிட்டதுக்கப்புறமா அடுப்பு மேடையெல்லாம் க்ளீன் பண்ணி இருந்த வெசல்ஸ் எல்லாம் திருப்பி எல்லாம் கழுகி எடுத்து கமுத்தியாச்சு. எனக்கு மட்டும் தெரியலங்க, கொஞ்சமாக பாத்திரம் யூஸ் பண்ணாலும் அந்த இது நிறைய நிறைஞ்சிருது, கூட நிறைய நிறைஞ்சு நிறைஞ்சு வந்துடுது பாத்திரம். இந்த டே ஃபுல்லாக யூஸ் பண்ணியிருக்க பாத்திரத்தை எல்லாமே கழுகி இந்த மாதிரி குப்புற கமுத்தி வச்சிருவேன். அதுக்கப்புறமா கொஞ்சம் வெளியே போகணுங்க, அதுக்காக ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் பேக் பண்ணுற வேலை இருந்துச்சு. அதுவுமே ட்ரெஸ் எல்லாம் எடுத்து சோஃபாவில் இந்த மாதிரி வச்சுட்டோம். எப்போவுமே நாங்கள் இப்படி எடுத்து வச்சுருவோம். அதுக்கப்புறம் பேக்கிங் வந்து எங்கள் மாமா தான் பண்ணுவார். ஸோ இந்த மாதிரி எடுத்து சோஃபாவில் ரெடி பண்ணி வச்சுட்டோம், அவர் வந்து பேக் பண்ணிக்கிட்டோம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறமா எப்பவும் போல் நம்மளோட ஸ்கின் நைட் ஸ்கின் கேர் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் வந்துட்டு ஆயில் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இது பண்ணியிருந்தேன். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க உங்கள் ஃபேஸில் வந்து பிம்பிள்ஸ் வந்திருக்கு, பிளாக் மார்க்ஸ் வந்திருக்கு அப்படின்ட்டு. ஆமாம், நான் ஒரு த்ரீ மந்த்ஸாக கரெக்டாக என்னை வந்து நான் டேக் கேர் பண்ணிக்கவே இல்லை. பாடி ஹீட்டு, அதுக்கப்புறம் வந்து எனக்குமே மென்டலி நானுமே ஒரு மாதிரி ஸ்டேயாக இல்லாததுனால என்ன நான் டேக் கேர் பண்ணிக்கவே இல்லை.
இப்போ ஒரு டூ த்ரீ வீக்ஸாக தான் சரி ஓகே ரொம்ப பிம்பிள்ஸ் அதிகமானதுக்கப்புறம் தான் இப்போ பழையபடிக்கும் ஸ்டார்ட் பண்ணுறேன். நான் எப்போவுமே வந்துட்டு ஏதாவது ஒரு ஆயில் தான் நைட்டுக்கு வந்து மாய்ஸ்சரைசராக யூஸ் பண்ணுவேன். அதுக்கப்புறமா லிப்புக்கு வந்து என்னோடய ஃப்ரெண்டு வந்துட்டு ஒரு லிப் பாமை வந்து சஜஸ்ட் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அது வாங்கி யூஸ் பண்ணேன். எனக்கு வந்து ஃபேஷியல் பாம் ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க அவங்க கம்பெனிலேருந்து. நான் கண்டிப்பாக நான் வந்து சொல்கிறேன் உங்களுக்கு அது எந்த இதுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா லிப் பாம் வந்து அவங்களோட தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நல்லா சேஞ்சஸ் கொடுக்குது, நல்லா மாய்ஸ்சரைசிங்காக இருக்குது. ஸோ அதுவுமே யூஸ் பண்ணிவிட்டு இவங்க கூட சேர்ந்து படம் பார்த்துட்டு நான் இன்றைக்கி என்னோடய டேவை இப்படி தாங்க கொண்டு போயிட்டுருக்கேன். நீங்கள் என்னெல்லாம் பண்ணுறீங்க? உங்கள் குழந்தைங்க லீவில் என்னெல்லாம் சொல்கிறாங்க? உங்களையும் இப்படி தான் டார்ச்சர் பண்ணுறாங்களா? போர் அடிக்குது வெளியே கூப்பிட்டு போ வெளியே கூப்பிட்டு போன்னு கேட்குறாங்களா அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். இப்போ டைம் பார்த்துட்டிங்கன்னா நைன் தேர்ட்டி கிட்ட ஆயிடுச்சு. ஆனால் ஸ்டில் நாங்கள் வந்து டிவி பார்த்துட்ருக்கோம். இன்னும் தூங்கவே இல்லை ரெண்டு பேரும். நான் போய் படுத்தாலுமே கொஞ்ச நேரம் என் கூட கதை பேசி அதுக்கப்புறம் தான் தூங்குவாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்கிறத கண்டிப்பாக என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.